நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ் Library மூலம் புத்தக உலகத்திற்குள் உங்களை அழைத்து செல்வது யாழிசை.
இந்த வீடியோவில் குட்டி கதை ஒன்று பார்க்க போறோம். வாங்க கதைக்குள்ள போகலாம்.
ஜப்பான் நாட்டை சேர்ந்த வாலிபன் ஒருவன் ஒரு கிராமத்துல துணி விற்கிறதுக்காக ரொம்ப தூரத்துல இருந்து நடந்து வந்தான். கிராமத்தின் எல்லை பகுதியில ஒரு மரத்துக்கு கீழே ஒரு புத்தர் சிலை இருந்தது. களைப்பா இருந்த வாலிபன் புத்தர் சிலைக்கு கீழே தான் கொண்டு வந்த 4 துணி மூட்டைகளை வச்சுட்டு மரத்தோட நிழல் அதிகமா இருந்த பக்கம் படுத்து ஓய்வு எடுக்க ஆரம்பிக்கிறான். அப்படியே தூங்கவும் செஞ்சிடுறான். அப்போ அங்க வந்த கிராமத்து ஆசாமி ஒருத்தன் துணி மூட்டைகளை எடுத்துட்டு தன்னுடைய வீட்டுக்கு போயிடுறான். சில மணி நேரம் கழிச்சு உறக்கத்துல இருந்து எழுந்த வாலிபன் பக்கத்துல இருந்த துணி மூட்டைகள் காணாம அதிர்ச்சி அடையறான். உடனே அந்த கிராமத்தோட நீதிபதியை சந்திச்சு துணி மூட்டைகள் திருடு போனதை பத்தி புகார் செய்யறான். திருடனை பார்த்த சாட்சி யாருமே கிடையாது. அதனால இந்த வழக்க வித்தியாசமா அணுக முடிவு செய்யறாரு நீதிபதி. உடனே அவரு காவலர்களை அழைச்சு, மக்களை காக்க வேண்டியவர் புத்தர் பெருமான், அவருடைய காலடியில இருந்த துணிகள் திருடு போயிருக்கு, அத அவர் தடுக்கல, அதனால அவரை கைது செய்யுங்கன்னு உத்தரவிடுறாரு. காவலர்களும் புத்தர் சிலையை கைது செஞ்சு நீதிமன்றத்துக்கு தூக்கிட்டு வந்துடுறாங்க. இதை தெரிஞ்சுக்கிட்ட கிராமத்து மக்கள் இது என்ன வித்தியாசமான தீர்ப்பா இருக்கேன்னு நீதிமன்றத்துக்கு முன்னாடி கூட்டம் கூடி விமர்சனம் செய்தும் கிண்டல் செய்தும் பேசிட்டு இருந்தாங்க. அப்போ அங்க வந்த நீதிபதி, நீங்க எல்லாரும் என்ன கிண்டல் செய்து பேசியிருக்கீங்க, இதன் மூலம் நீங்க நீதிமன்றத்தை அவமதிப்பு செஞ்சிருக்கீங்க, அதுக்கு அபராதமா உங்க வீட்டுல இருக்கிற அனைத்து துணிகளையும் இங்கு கொண்டு வந்து போடணும், அப்படி செய்யாதவங்க கைது செய்யப்பட்டு சிறை தண்டனை அனுபவிப்பீங்கன்னு அவரு சொல்லிடுறாரு. மறுநாள் நீதிமன்றத்துக்கு முன்னாடி துணி மூட்டைகள் குவியுது. நீதிபதி வியாபாரியை அழைச்சு குவிந்த துணி மூட்டைகளை காட்டி, இதுல உன்னுடைய துணி மூட்டைகளை தேடி எடுத்துக்கோன்னு சொல்றாரு. அந்த வியாபாரியும் துணி மூட்டைகளை கண்டுபிடிச்சி எடுத்துக்கிறான். நீதிபதியோட புத்திசாலித்தனமான தீர்ப்பால திருடு போன தனது துணி மூட்டைகள் மீண்டும் கிடைச்ச சந்தோஷத்துல வாலிபன் நீதிபதிக்கு நன்றி சொல்லிட்டு அங்கிருந்து புறப்படுறான். இந்த கதையில ஒரே ஊரை சேர்ந்த ஒருத்தர் பொருளை களவாடினாரு, இன்னொருத்தர் மீட்டு கொடுத்தாரு. எல்லா இடத்துலயும் நல்லவங்களும் இருப்பாங்க, தீய செயல்கள் செய்யக்கூடியவங்களும் இருப்பாங்க. முடிஞ்ச வரைக்கும் நம்ம ஜாக்கிரதையா இருக்கணும். ஒருவேளை உங்களுக்கு அநீதி ஏற்பட்டா மனதை தளர விடாதீங்க. உங்களுக்கு துணையா நிற்க நல்லவங்க நிச்சயம் இருப்பாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. முக்கியமா தமிழ் Library சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோல உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் யாழிசை.